ஹதீஸ் எழுபத்தி ஐந்து. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஇலைக அனப்து வபிக காஸம்து அல்லாஹும்ம அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துதில்லனி அன்தல் ஹய்யுல் கய்யூம் அல்லதீ லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தனர். துவாவின் பொருள்: இறைவனே, உனக்கே வழிபட்டேன், உன்னையே நம்பினேன், உன்னையே பொறுப்பாக்கினேன், உனக்காகவே வாதிட்டேன். இறைவனே, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீ என்னை வழிதவரச் செய்வதை விட்டும் உன் கண்ணியத்தின் மூலம் பாதுகாவல் தேடுகிறேன். நீயே இறந்திடாத உயிருள்ளவன். ஜின்களும் மனிதர்களும் இறந்து விடுவார்கள். முஸ்லிம் இரண்டு ஏழு ஒன்று ஏழு, புகாரி ஏழு மூன்று எட்டு மூன்று. புகாரியின் அறிவிப்பில் சுருக்கமாக இடம்பெற்றுள்ளது.